பரிசுத்த வேதாகமத்தில் கொப்பேர் மரம். இதனுடைய ஆதார வசனம், நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமாக கீழ்பூசு. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆங்கில மொழிபெயர்ப்பில் கொப்பேர் மரத்தை ஒரு வகையான கட்டியான தடிமரம் அல்லது ஹார்ட் வுட் என்றும், குறிப்பாக ஆர்ட்ரி என்றும் சொல்லப்படுகிறது. தாவர விஞ்ஞானிகள் இதை இளம் மஞ்சள் கலந்த வெண்மை நிறத்தில் தோற்றமளிக்கும் நல்ல மினுக்கமானதும் உறுதியான தடியை கொண்ட சைப்ரஸ் மரமாக இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். இம்மரம் கூம்பு வடிவத்தில் தோற்றமளிக்கிறது. இதன் எபிரேய பெயர் கொப்பேர் என்றதால் அதிலிருந்து கொப்பேர் மரம் என்று தமிழிலும் சாரள விருட்சம் என்று மலையாள வேதாகமத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இம்மரம் இத்தாலியாவில் உள்ள ரோமாபுரியில் ஏராளமாக வளர்ந்து வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எண்பது முதல் நூறு அடி உயரமும் பத்து முதல் பதினைந்து அடி சுற்றளவும் கொண்ட கடினமான தடிமரம். இதை அறுத்தால் டர்பன்டைன் போன்ற சுகந்த திரவம் அடங்கியிருப்பதை காணலாம். பைன் மரத்தைப் போல ஊசி போன்ற சிறு இலைகள் ஏராளமாக காணப்படாவிட்டாலும் அந்த இலைகள் மயில் தூவல் போல பச்சை நிறத்தில் அழகாக காட்சியளிக்கிறது. இனி தேவன் எதற்காக இந்த கொப்பேர் மரத்தை பயன்படுத்தினார் என்று நாம் பார்க்கலாம். தேவன் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் ஜலப்பிரளயம் வரும் முன் அவர்களை மீட்டு ரட்சிக்கும்படியாக திட்டமிட்டு கொப்பேர் மரத்தால் ஒரு பேழையை உண்டு பண்ணும்படியாக கட்டளையிட்டார். சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடும், ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் ஊரும் பிராணிகளிலும் நோவாவிடத்தில் பேழைக்குள்ளே சேர்த்து கொள்ளும்படி கர்த்தர் கட்டளை கொடுத்தார். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் பேழைக்கு ஜன்னல் கதவு வைத்து முடித்த பின்பு ஒவ்வொரு ஜோடு ஜோடாக உள்ளே விட்டு கதவை பூட்டினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாற்பது நாட்கள் இரவும் பகலும் மழை பெய்தது. பேழை ஜலத்தில் மிதந்து கொண்டிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மிதக்கும் தன்மையுள்ள மரம்தான் கொப்பேர் மரம் என்று தெரிகிறது. கீழ் பூசும் தடிகள் உறுதியாகவும் கரையான் மற்றும் பூச்சிகள் தாக்காதபடி நன்றாக உழைக்கிறதை பார்க்கிறோம். இன்றும் கீழ்பூசும் பழக்கம் மக்களிடம் நிலவுகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. தண்ணீரில் மிதக்கக்கூடியதும் பூச்சிகள் தாக்காததுமான ஒரு மரமாக கொப்பேர் மரம் இருந்திருக்கும் என்று கருதுகிறார்கள். தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்து உத்தமும் உண்மையுமாய் நடந்த நோவா அனுதினமும் தேவனோடு சஞ்சரித்து குடும்ப வாழ்க்கை நடத்தி வந்தவர். அந்த பழங்காலத்தில் பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாய் இருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள் என்று தெரிகிறது. தேவன் நோவாவுக்கு கட்டளையிட்டு பூமியை வெள்ளத்தால் அழிக்க திட்டமிட்டார். அதற்காக நோவாவை தெரிந்து கொண்டு ஒரு பேழையை உண்டு பண்ணினார். கர்த்தர் நோவாவிடம் பேழையை செய்ய சொன்னபோது அதை கொப்பை மரத்தால் செய்யும்படி சொன்னார். உடன்படிக்கை பெட்டியை செய்யும்படி மோசேக்கு சொன்னபோது அதை சித்தி மரத்தினாலே செய்யும்படி கட்டளையிட்டார். எருசலேம் தேவாலயத்தை கட்டும்படி சாலமோனுக்கு சொன்னபோது கர்த்தருடைய ஏவுதல் படியே அவர் கேதுரு மரங்களினால் மச்சு பாவினார். கேதுரு போன்ற விலை உயர்ந்த ஒரு வகை மரம்தான் கொப்பேர் மரம் என்று கருதப்படுகிறது.
கர்த்தர் என்ன சொன்னாலும் அதற்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டியது அவசியம். ஏன் ஆண்டவரே நான் மாமரத்து பலகைகளை அல்லது வேப்பமரத்து கட்டைகளினால் செய்தால் என்னவென்று கர்த்தருக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடாது. நோவாவுக்கு கட்டளையிடுபடியே நோவா செய்து முடித்தபோது கர்த்தர் வானத்தின் மதகுகளை திறந்தார், மழை பெய்தது. மோசேயும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஆசாரிப்பு கூடாரத்தை செய்தபோது ஒரு மேகம் ஆசாரிப்பு கூடாரத்தை மூடினது என்று கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று என்றும் யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய கட்டளையின்படி அவர் கொடுத்த அதே அளவு மாதிரியின்படி சாலமோன் தேவாலயத்தை கட்டி முடித்த போது கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று என்று ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. ஆகவே கர்த்தர் என்ன சொன்னாலும் அதற்கு நூற்றுக்கு நூறு கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது உங்களுடைய சரீரமாகிய ஆலயத்தை தேவ மகிமை நிச்சயமாகவே நிரப்பும். கொப்பேர் மரத்தால் ஆண்டவர் பேழையை செய்ய சொன்னது மட்டுமல்ல, உள்ளும் புறமுமாக கீல் பூசும்படி கட்டளையிட்டார். இந்த கீல் என்பது கிறிஸ்துவனுடைய இரத்தத்திற்கு அடையாளமாகவும் ஒரு மனிதனுடைய வெளியரங்கமான வாழ்க்கையில் மட்டுமல்ல, அந்தரங்க வாழ்க்கையிலும் கிறிஸ்துவின் இரத்தம் பூசப்பட்டு இருக்க வேண்டும். அந்த கீழானது கொப்பேர் மரம் தண்ணீரால் சேதப்படுத்தாதபடி பாதுகாத்து கொண்டது போல கிறிஸ்துவின் இரத்தத்துக்குள்ளே உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பும் சிறந்த அடைக்கலமும் உண்டு. ஜலப்பிரளயம் வந்தபோது கொப்பேர் மரத்திற்கு வெளியே அழிவும் கூக்குரலும் அழுகையும் இருந்தது. ஆனால் அந்த கொப்பேர் மரத்திற்கு உள்ளே பாதுகாப்பும் சந்தோஷமும் சமாதானமும் ஜீவனும் இருந்தது. ஒரு சிறிய மரம் மரணத்திற்கும் ஜீவனுக்கும் நடுவாக நின்றது. இன்றைக்கும் கல்வாரி மரமானது அழிந்து போகிற மக்களுக்கும் ஜீவனை சுதந்திரிக்கிற மக்களுக்கும் நடுவாக நிற்கிறது. சிலுவையாகிய பேழைக்குள் ஓடி வந்து விடும் பொழுது உங்களுக்கு நித்திய ஜீவனும் என்றென்றும் உள்ள பரலோக வாழ்வும் உண்டு. உலகம் அழிவுக்கு நேராய் தீவிரித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கிறிஸ்துவாகிய பேழை உங்களை அன்போடு அழைக்கிறது. அவரே ஜீவ வழியானவர், அவரே வாசலானவர். அவரை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அந்த வாசலின் வழியாய் உட்பிரவேசிக்கும் போது ஒருவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். நீங்களும் இன்று கிறிஸ்துவாகிய பேழைக்குள்ளே பிரவேசிக்க ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது.